சீமான் அவர்களுடைய இந்த திடீர் இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
போட்டி.
இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனிகளும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாங்க.
ஒரு தெளிவை கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி வச்சா நீ திடீர்னு வருவ, வந்தோடனே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போவ அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்துச்சு அவர்கிட்ட.
பெரியாரின் உண்மையான பேரன் நான் என்று சொன்னது யாருங்க? சீமான் சொன்னாரா இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க பெரியாரின் பேரன் சொன்னீங்க. அதை கேட்டு பல இளைஞர்கள் நாங்கள் வருவாங்க. திடீர்னு வந்து பெரியார் இந்த இனத்துக்கு எதிரின்னு நீங்க அஜித் ரசிகர்களை செருப்பால் அடிக்கணும்னு பேசுனது யாரு? சீமான். இப்ப திடீர்னு அஜித் ரசிகர்கள் ரொம்ப உயர்வா பேசுறீங்க. அப்ப யார் வந்து வண்ட வண்டையா போய் பேசிக்கிட்டு இருக்கா?
எழுதி வச்சு படிக்கிற விஜய்க்கு என்னோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, முடியாது அப்படின்னு.
அரசியலை வந்து இப்படி இப்படி தான் பேசணும்னா எதுவுமே கிடையாது. அங்கே பேச்சு போட்டியா நடத்துறாங்க மணிக்கணக்காக உட்காந்து பேசுறதுக்கு. நம்ம பேசுறது மக்களுடைய மனசுக்கு போனா சரி.
அவர் சொல்லவே இல்லை, நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு. அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்ல, ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல. நாளைக்கு வந்து கரூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட், அதான் அவருடைய பாயிண்ட். பாயிண்ட்னா என்ன? நாங்க சாத்தியம் இல்லாததை பேச மாட்டோம் அப்படின்னு. சாத்தியத்தை தான் பேசுவோம். எது சாத்தியம்?
இவ்வளவு பேச்சு பேசுறாரா சீமான், எனக்காவது திமுக ரியாக்ட் பண்ணியிருக்கா? பதினஞ்சு வருஷமா கத்துனார்ல தலைவர். நாளே மக்கள் சந்திப்புல பேசுறாரு. முதலமைச்சர் இருந்து கடைக்கோடி திமுக கார வரைக்கும் எங்களுக்கு எதிராக பேசுவதற்கான சூழல் உருவாதா இல்லையா? அதுதான் தலைவனுக்கான சக்தி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் திரு லயோலா மணி அவர்கள். அவரிடம் தமிழக வெற்றி கழகம் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சீமான் அவர்களுடைய இந்த திடீர் இதுக்கு என்ன காரணம்?
போட்டி வேற ஒண்ணுமே கிடையாது. சமூக வலைதளத்தில் பாருங்க தெரியும். போட்டி பல வகைப்படும். அது எந்தெந்த கட்சியிடமிருந்து எவ்வளோ வாங்கினார் என்று சமூக வலைதளத்தில் தோழர்கள் அப்படியே பட்டியலிட்டு போட்டு காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் அவர் எங்கெல்லாம் பொட்டி வாங்கியிருப்பாரோ அதற்கு ஏற்றார் போல் அந்த வாயை பயன்படுத்தி அவர் பேசுவார். அப்படி தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அவரை நாங்கள் பெரிதாகவே பொருட் பொருட்படுத்தவில்லை. ஒரு தோழராக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு நான் கடந்து போகலான்னு பார்த்தேன். இல்லை நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று கேட்டதுனால நான் சொல்கிறேன், அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான்.
ஏன்னா ஒரு ஒரு இடத்துல அவர் சொன்னார், அதை இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து இது பண்ணி வைப்போம், இந்த மாதிரி இளைஞர்கள் கூட்டம் எல்லாம் ஒரு தெளிவை கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி வச்சா நீ திடீர்னு வருவ, வந்தோடனே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போவ அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்துச்சு அவர்கிட்ட.
பெரியாரின் உண்மையான பேரன் நான் என்று சொன்னது யாருங்க? சீமான் சொன்னாரா இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க பெரியாரின் பேரன் சொன்னீங்க. அதை கேட்டு பல இளைஞர்கள் நாங்கள் உருவாங்க. திடீர்னு வந்து பெரியார் இந்த இனத்துக்கு எதிரின்னு நீங்க. பெரியாரின் கையில் இருந்த இந்த கம்புதான் பிற்காலத்தில் தலைவர் பிரபாகரனின் துப்பாக்கியாக மாறியது. யார் சொன்னா? நீங்க தானே சொன்னீங்க. பெரியார் இல்லை என்றால் பெண்கள் வண்டி ஓட்டியிருக்க முடியாது, பெரியார் இல்லை என்றால் பெண்கள் விண்ணூர்தி ஓட்டியிருக்க முடியாது, பெண்களிடையே பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர் என் பாட்டன் பெரியார், பெரியாரின் ஒரே பேரன் இந்த சீமான் தான் என்று நீங்க பேசுனீங்களா இல்லையா? தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக போராடிய தலைவர் அண்ணா பேசுனீங்களா இல்லையா? நீங்க தானே பேசியிருக்கீங்க. அப்ப யார் வந்து வண்ட வண்டையா போய் பேசிக்கிட்டு இருக்கா? அஜித் ரசிகர்களை தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று பேசுனது நீ தானே. இப்ப திடீர்னு அஜித் ரசிகர்களை உயர்வா பேசுறீங்க. அஜித் ரசிகர்களை செருப்பால் அடிக்கணும்னு பேசுனது யாரு? சீமான். இப்ப திடீர்னு அஜித் ரசிகர்களை ரொம்ப உயர்வா பேசுறீங்க. சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக நீங்க பேசுனீங்க. இப்ப திடீர்னு தமிழ்நாட்டின் ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வாய் என்ன தெரியுமா சொல்லுச்சு? தமிழ்நாட்டின் ஒரே சூப்பர் ஸ்டார், இந்த மண்ணின் மகன், என் தம்பி இளைய தளபதி விஜய் அப்படின்னு பேசினாரா இல்லையா? அப்ப பாருங்க அந்த வாய் எப்படிலாம் உருட்டுறாரு பாருங்க. காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு, அடுத்த நாள் காலையில வேற ஒண்ணு. ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, வாய் இல்லாத ஆடு மாடுகளுக்கும் நாம் குரல் கொடுப்போம், போராடுவோன்றார். ஒரு பக்கம் வெற்றா ஆட்டை, வெற்றா மாடை, திருன்றா கரிய, அடிடா. இப்ப ஆ இப்ப நாங்க மாடை சாப்பிட்றதா வேணாமா, ஆடை சாப்பிடணுமா வேணாமா? காலையில ஒண்ணு சொல்ற, வாய் இல்லாத ஜீவன் அப்படின்ற, இன்னொரு நாள் அதை சாப்பிட்றா அப்படின்ற. உங்களுக்கு புரியுதா? ரெட்டை நாக்கு. அதனாலதான் நான் வந்து பச்சோந்தின்றேன்.
எழு எழுதி எழுதி வச்சு படிக்கிற விஜய்க்கு என்னோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, முடியாது அப்படின்ற.
அரசியலில் வந்து இப்படி இப்படி தான் பேசணும்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே பேச்சு போட்டியாக நடத்துறாங்க மணிக்கணக்காக உட்காந்து பேசுறதுக்கு. நம்ம பேசுறது மக்களுடைய மனசுக்கு போனால் சரி, மக்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதை நம்ம பேசினா சரி. அதை எந்த வடிவத்தில் நம்ம பேசுறோன்றது தான் அங்கே முறை. அது மக்களிடம் போய் சென்றடைந்திருக்கு. வாய்க்கிலேயே அவர் பேசினார்ல, கச்சத்தீவை குறித்து சீமான் பேசியிருக்கிறாரு, யார் யாரோ பேசியிருக்கிறாங்க. ஆனா என் தலைவன் பேசுனதுக்கு பிறகு தானே இலங்கை அதிபரே கச்சத்தீவுக்கு போனாரா இல்லையா? இது எங்கள் தாய்மண், இதை நாங்கள் யாரிடமும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், கச்சத்தீவை ஒருபோதும் இலங்கையிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு பேசினாரா இல்லையா? தலைவர் மதுரையில போற போக்குல பேசினார், ஒரு பத்து செகண்ட் தான் பேசினார் கச்சத்தீவை பத்தி. தெரியுங்க யார் பேச்சு எவ்வளவு தூரம் போய் சேரணும்னு எங்க தலைவருக்கு தெரியும். எங்க தலைவர் கரிஸ்மாட்டிக் லீடர், பல கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய போற்றக்கூடிய மாபெரும் ஒரு வரலாற்று தலைவனாக அவர் வாழ்ந்து வந்துட்டார். அவர் பின்னாடி மக்கள் அணி அணியாக திரண்டு வராங்க. அதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத இந்த சீமான் போன்ற பச்சோந்திகள் எல்லாம் பேசி கொண்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு தகுந்த பாடத்தை கொடுப்பாங்க. பதினஞ்சு வருஷமாக கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா? இல்ல அவர் தான் எம்எல்ஏ ஆனாரா? சீமான் அவர்கள் சொல்றாருல, இந்த தமிழ் மண்ணை நேசிக்கிறேன், தமிழுக்காக குரல் கொடுக்கிறேன்றாரு. எங்க டெபாசிட் வாங்கியிருக்காரா முதல்ல? அப்ப தமிழ் மக்கள் வந்து அவரை புறக்கணிச்சிட்டாங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து அவரை மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கு ஒரு விஷயத்துக்காக. அதை நான் பேச விரும்பல. தயவு செய்து அதை எப்படி மன்னிப்பு கேட்கலாம் என்று அவரை முதல்ல பார்க்க சொல்லுங்க. அதன் பிறகு எங்களுக்கு அவர் வந்து அறிவுரையும் ஆலோசனையும் சொல்லலாம். புரியுதுங்களா? மக்களுக்காக நாங்கள் உழைக்கிறோம். அது நாங்கள் பார்த்து படிக்கிறோம், பார்க்காம படிக்கிறோம், இப்படி பேசுறான் அப்படி பேசுறான் அதெல்லாம் கிடையாது. தலைவர் பேசுனா அது ரீச் ஆகுதா? தலைவர் பேசுனா எந்த எதிரிக்கு போய் கேக்குதா போய் கேக்குதா? இவ்வளவு பேச்சு பேசுறாரா சீமானு, எனக்காவது திமுக ரியாக்ட் பண்ணிருக்கா? பதினஞ்சு வருஷமா கத்துனார்ல தலைவர். நாளே மக்கள் சந்திப்புல பேசுறாரு. முதலமைச்சர் இருந்து கடைகோடி திமுக கார வரைக்கும் எங்களுக்கு எதிராக பேசுவதற்கான சூழல் உருவாகுதா இல்லையா? அதுதான் மக்கள் சக்தி, அதுதான் தலைவனுக்கான சக்தி. ஆனால் தெரியுங்க யாரு தலைவர், யாரு வந்து மக்களை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கின்ற கயவர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தகுந்த பாடத்தை கொடுப்பார்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி.
மிக்க நன்றி.